மறுமலை, நான் பாக்கிறது கனவா இல்ல நினைவா? ஆ எப்பா எதுக்கு மறுமலை நுள்ளுனா என்ன வலி வலிக்கும்? ஆ எத்தே, நான் நுள்ளும் போது உங்களுக்கு வலிச்சிச்சுல்ல, அப்போ நீங்க பாக்கது கனவு இல்ல நினைவுதான். அதெல்லாம் இருக்கட்டு, யாதிட்டி உனக்கு புது தங்க நெக்லஸ்? தள்ளி வரும்போதே கண்ணை பறிக்கல செய்யும். யாதிட்டி உனக்கு இந்த தங்க நெக்லஸ் யார் வாங்கி தந்தா உனக்கு? எத்தே, இது ஒன்றும் தங்க நெக்லஸ் கிடையாது. தங்கம் இல்லையா, பித்தளையா? சரி சரி, நான் கூட தங்கமோன்னு நினைச்சு பயந்துட்டேன். எத்தே, தங்கம் கிடையாதுன்னு தான் சொன்னேன். அதுக்கு நீ இது பித்தளைன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேனா? இது தங்கத்துக்கு மேல. தங்கத்துக்கு மேலையா? என்ன மறுமொழி சொல்லுதா? தங்கமும் இல்ல பித்தளை இல்ல, தங்கத்துக்கு மேல நீ வேற சொல்லுதா? ஆமாங்கத்தே, நேத்தைக்கு எங்களுக்கு கல்யாண நாள்ல, அதான் உங்க பையன் நகை கடைக்கு நீ கூட்டிட்டு போய் வைர நெக்லஸ் வாங்கி தந்தாரு. என்னது வைர நெக்லஸ் வாங்கி தந்தானா? இப்ப எதுக்கிட்டி உனக்கு வைர நெக்லஸ் வாங்கி தந்தான்? சம்பாதிக்க பணத்தை அவ்வளோத்தையும் உனக்கு நகை வாங்கி தந்தே அழிச்சிரும் போலயே. பெத்து இத்தனை வருஷமா வளர்த்து அவனை ஒரு ஆளாக்கி அவனுக்கு ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு ஒரு எள்ளு போல தங்க நகை வாங்கி தரணும்னு தோணல. நேத்தைக்கு வந்தவளுக்கு வைர நகை வாங்கி கொடுத்துருக்கான வைர நகை. சரிங்க தே, எனக்கு வேலை இருக்கு, நான் உள்ள போய் வேலையை பார்க்கேன். இதை இப்படியே விட்டுறப்படாது. நேத்தைக்கு வந்தவளுக்கு வைரத்துல நெக்லஸ் வாங்கி கொடுத்தா, வைரத்துல நெக்லஸ், தங்கமே என்ன விலை விக்கும்? வைரம்னா எப்பப்பா எவ்வளவு பணத்தை கொண்டு போய் செலவு பண்ணியிருக்கான். லே மோனே, லே சின்ன துறை, எங்கல இருக்கா? வாழங்க.
என்னம்மா ஒரு வேலையும் செய்ய விட மாட்டீங்களா என்னைய? எதுக்குமா இப்ப அர்ஜென்டா என்னைய கூப்பிட்டிய? எது கடந்து இப்படி சத்தம் போட்டு கிடக்குறிய?
ஆமல, நீ செஞ்ச வேலைக்கு சத்தம் போடாம பின்ன என்ன கொஞ்ச நேரம் இருப்பாவ உங்ககிட்ட?
என்னம்மா நீங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
சின்ன வயசுல மோனே, எம்மா வயிறு பசிக்கும்னு என் காலையே பிடிச்சிட்டு நிப்பா. எனக்கு கை வலி கால் வலின்னு எந்த வலின்னு இருந்தாலும் உனக்கு நான் அப்படியே எழும்பி வந்து சுட சுட நல்ல தோசையா சுட்டு தந்துட்டு இருப்பேன். நீயும் அதெல்லாம் பத்தி கவலைப்படாம முப்பது முப்பத்தஞ்சு தோசை இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு உட்காந்து திம்பியே. எல்லாத்தையும் மறந்துட்டியே, எல்லாமே வேஸ்டா போச்சே.
ஏம்மா எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. எதுக்கு இப்ப நீங்க இப்படி இருந்து அழுதுட்டு இருக்கிறீங்க? எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? என்னாச்சு?
ஆமல, உனக்கு ஒண்ணும் புரியாது. இன்னும் நீ சின்ன பிள்ளை பத்தியா, அதான் உனக்கு ஒண்ணுமே தெரியல. நான் தான் உன்னைய நம்பி நம்பி ஏமாந்து நிக்கேன்.
ஏமோ என்ன விஷயம் ஒழுங்கு மரியாதையை சொல்லுங்க. இல்லைன்னா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போவேன். நீங்க பாட்டு உட்கார்ந்து இங்க இருந்து அழுதுட்டு இருங்க.
லே, உன் பொண்டாட்டிக்கு மட்டும் நல்ல பெரிய வைர நெக்லஸா வாங்கி கொடுத்துருக்கா. எனக்கு ஒரு எள்ளு போல தங்கத்துல ஏதாவது ஒண்ணு வாங்கி தந்திருக்கலாம்ல.
ஓ, இதுதான் பிரச்சனையா? நேத்துக்கு எங்களுக்கு கல்யாண நாள்ல அதான் அவளுக்கு ஒரு வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன்.
கல்யாண நாள்னா ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிட கூட்டிட்டு போ, ஒரு புது துணி வாங்கி கொடு, அதோட நிப்பாட்டிக்க வேண்டியதானே. இவ்வளவு பணத்தை செலவு பண்ணி வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்கா, யாதுல உனக்கு இவ்வளவு பணம்?
எனட்ட அதுமா இவ்வளவு பணம்? நானே பத்து வட்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கடன் வாங்கியாக அவளுக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்.
லே மோனே, அவளுக்கு இப்ப மூணு லட்ச ரூபா கடன் வாங்கி அதுவும் பத்து வட்டிக்கு வாங்கி வைர நெக்லஸ் வாங்கி கொடுக்கணும்னு என்னெல்லாம் அவசியம் வந்திருக்கு?
ஆ, அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே, அது சரியான கேள்வி. ஏம்மா கொஞ்சம் பொறுங்க, எதுக்கு நான் அவளுக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன்னு இப்போ உங்கள்கிட்ட சொல்லுங்க. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, அம்மைக்கு எனக்கு வயிறு பசிக்கு, போ போய் சோத்தை போட்டு கொண்டா.
என்னது, நான் சோறு போட்டு தரணுமா? உங்களுக்கு வயிறு பசிக்கும்னா நீங்களே போய் போட்டு தருங்க ஐயா. உங்களுக்கு எல்லாம் கை கால்லாம் இல்லையோ?
என்ன சின்ன பொண்ணு எதிர்த்து பேசிட்டு இருக்கா? நம்ம டீலிங்க மறந்துட்டியோ?
ஐயோ இல்லைங்க இல்லைங்க.
போ, போய் ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேருக்கும் சோத்தை போட்டு கொண்டு வா போ.
ஆ சரிங்க, இப்ப போட்டு கொண்டு வரேன். லே மோனே, என்னல இது உன் பொண்டாட்டிக்கு சோறு போட்டு கேட்டியன்னா நீங்களே போய் போட்டு தருங்கன்னு சொல்லுவா. இப்ப என்னடானா நான் போட்டு கொண்டாரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. எனக்கு ஒண்ணுமே புரியலையே மோனே, ஆச்சரியமெல்லாம் இருக்கு.
ஆ, உங்களுக்கு ஒன்னும் புரியலல்ல, இப்ப நான் புரிய வைக்கேன். அம்மா எதுக்கு அவளுக்கு வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன்னு கேட்டியல்ல? நேத்துக்கு எங்களுக்கு கல்யாண நாள் நீ அவ வைர நெக்லஸ் வாங்கி கேட்டா. நான் அவள்கிட்ட சொன்னேன், வைர நெக்லஸ் உனக்கு வாங்கி தரணும்னா ஆறு மாசத்துக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், ஏன் எதுக்குன்னு எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசப்படாதுன்னு சொன்னேன். அதான் நான் சொன்ன உடனே சோத்தை போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா.
ஓஹோ, இதுதான் விஷயமா? இருந்தாலும் மோனே, இதுக்கு போய் பத்து வட்டிக்கு மூணு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறிய.
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கிறிய? பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். மனுஷனுக்கு நிம்மதி தாம்மா முக்கியம். இன்னும் ஆறு மாசத்துக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் பொண்டாட்டி என்னைய ஏன் எதுக்குன்னு எதுவும் கேட்க மாட்டான். ஆறு மாசத்துக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு பேசாம கிடப்பா. ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி இன்று முதல் ஆறு மாசம் வர ஹாப்பி.